வணக்கம், இது news eighteen Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வக்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க விதிக்கப்பட்ட இடைக்கால தடை தொடரும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. சொத்துக்களை பதிவு செய்வது உள்ளிட்ட விவகாரங்களில் விரிவாக விசாரிக்க வேண்டியுள்ளதாக கருத்து. வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிரான வழக்குகள் வேறு அமர்வுக்கு மாற்றம். தற்போதைய தலைமை நீதிபதி ஓய்வு பெறுவதால் பதினைந்தாம் தேதி புதிய தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு விசாரிக்கிறது. தரையிலிருந்து தரையில் உள்ள இலக்கை தாக்கும் ஃபட்டா ஏவுகணை சோதனை நடத்தி இந்தியாவை சீண்டும் பாகிஸ்தான். அப்தாலி ரக ஏவுகணையை நேற்று சோதித்த நிலையில் மீண்டும் இன்று மற்றொரு ஏவுகணை சோதனை. ஈரோட்டில் தோப்பு வீட்டில் தனியாக இருப்பவர்கள் கொலை செய்யப்படும் விவகாரம். ஒதுக்குப்புறமான வீடுகளில் வசிப்போரை கணக்கெடுக்க இருநூறு வெளிமாவட்ட போலீசாரை வரவழைக்க நடவடிக்கை. நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களின் எழுத்தாளர்களான அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட ஐந்து பேரின் குடும்பத்திற்கு பரிசுத் தொகை தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. நீட் தேர்வில் மதுபானம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்வி பீர் என சரியான பதிலளித்திருந்தால் நான்கு மதிப்பெண்கள். புதுக்கோட்டை அருகே அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் காரை பின்தொடர்ந்து சென்ற கார் விபத்து. பைக் மீது கார் மோதியதில் முன்னாள் எம்எல்ஏ ராசு, மீன் வியாபாரி உட்பட மூன்று பேர் படுகாயம். கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என கணிப்பு. சென்னையில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. நாளை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகும் என கணிப்பு. பொறியியல் படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு மே ஏழாம் தேதி தொடக்கம். ஒன்பதாம் தேதி வெளியாகிறது பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள். பிரதமர் மோடியுடன் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் சந்திப்பு. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து ஆலோசனை.
ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு தராவிட்டால் மத்திய படை பாதுகாப்புக்கு உத்தரவிட நேரிடும். சகாயம் நேரில் ஆஜராகாத நிலையில் காவல்துறைக்கு மதுரை மாவட்ட நீதிமன்றம் அறிவுறுத்தல். விபத்தில் தன்னை கொல்ல சதி என மத மோதலை உருவாக்கும் விதத்தில் பேசிய மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிய கோரி மனு. அதிவேகமாக வாகனம் ஓட்டியதாக அவரது கார் ஓட்டுநர் மீது வழக்கு பதிய கோரிக்கை. விபத்திற்கு மதுரை ஆதீனத்தின் காரே காரணம் என காவல்துறை சிசிடிவி வெளியிட்ட விவகாரம். பக்கவாட்டில் வந்து மோதியதை மறைக்கும் வண்ணம் உள்ளதாக மதுரை ஆதீனம் எதிர்ப்பு. நீட் தேர்வின் போது பிற மாநிலங்களில் இல்லாத கெடுபிடி தமிழ்நாட்டில் மட்டும் ஏன்? மூக்குத்தி பட்டனில் மறைத்து விட்டு கொண்டு செல்ல முடியுமா எனவும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி.
இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான். அந்த மேற்பார்வையாளர், அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு? கதவு அடையில நின்றுக்கிட்டே யாராவது வர்றானான்னு பார்த்துட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலியை தரேன், நீங்க ஒளிபரப்புங்க. இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது? தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது. இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா? என்ன வேலை இது?
நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக் குறைவால் சென்னையில் காலமானார். நடிகர்கள் சத்யராஜ், நிழல்கள் ரவி உள்ளிட்ட திரையுலகினர் நேரில் அஞ்சலி. மேட்டுப்பாளையம் பகுதியில் சூறாவளியால் வாழைகள் சாய்ந்ததால் பத்து ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை தார்கள் விற்பனை. மயிலாடுதுறை மற்றும் திருவையாறு அருகேயும் ஏராளமான வாழை மரங்கள் சாய்ந்தன. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் திடீரென முறிந்து விழுந்த மரம். சாலையில் பைக்கில் சென்ற பெண் உயிரிழந்த பரிதாபம். சாத்தூர் அருகே கிணற்றில் தவறி விழுந்த மனைவியை காப்பாற்ற முயன்ற கணவன் மற்றும் மாமியார். மனைவி தப்பிய நிலையில் மற்ற இருவரும் உயிரிழந்த சோகம். வசூலை வாரி குவிக்கும் நடிகர் நானியின் ஹிட் படத்தின் மூன்றாம் பாகம்.
மட்டுமே தெரியும்.
உன்னை பார்த்தா எல்லாரும் இப்படி தான் ஓடி போவாங்களா? பிடிச்சிருக்கு.
நூற்றி ஒரு கோடி வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவிப்பு. சவுதி தலைநகர் ரியாத்தில் சுழன்றடித்த புழுதி புயல். பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை கூறுகிறது அமலாக்கத்துறை. ஜாமீன் வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டனம். நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு மற்ற மாநிலங்களில் இல்லாத கட்டுப்பாடு தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பிய நிலையில் மாணவர்களை துன்புறுத்தியது இங்குள்ள அதிகாரிகள் தான் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க. என் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது? இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான், பூணூலா இருக்கிறான், தலைமுடியை விரிச்சு விடுறான், முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டுறான், உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்துல கலட்டுறான்? இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு, இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம்? அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பார்த்து எழுதும் போது பிடிக்க மாட்டாரா? ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு?
நீட் தேர்வுக்கு பல இடங்களில் இது எந்த விதத்திலும் காப்பி அடித்து அதன் மூலம் நன்றாக படிக்க மாணவர்களின் சீட்டுகள் தவறான நடவடிக்கைகள் உள்ளவர்கள் மூலம் பறி போய்விடக் கூடாது என்ற எண்ணத்தில் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் மாணவர்கள் இப்படி உதாசீனப்படுத்தப்படக்கூடாது, துன்புறுத்தப்படக்கூடாது என்ற எண்ணம் எனக்கும் இருக்கிறது. இதில் யார் தவறு செய்கிறார்கள் என்றால் இங்கே உள்ள அதிகாரிகள், அந்த பரீட்சையை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள். வேண்டுமென்றே ஒரு உயர்ந்த பரீட்சையை இப்படிப்பட்ட சில நடவடிக்கைகளின் மூலம் அதன் புனிதத்தன்மையை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே சில பேர் இப்படி நடந்து கொள்கிறார்கள்.